Kilakarai இரத்த உறவுகள், ரத்த உறவுங்கிற அமைப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் ரத்தம் கொடுக்குறது மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா விபத்துகள் ஏற்படுற எமர்ஜென்சியான ஒரு விஷயங்களை வந்து, அதாவது கிட்டத்தட்ட கடைசி நேரத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து மதுரைக்கு வெறும் 54 நிமிஷத்தில் போய் ஒரு உயிரை காப்பாற்றிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் பண்ணவங்க நம்மளுடைய பெருநாள் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த நோன்பு அந்த நைட்டு வைக்கிற உணவுகள் இல்லாமல் கஷ்டப்படுற ஏழைங்களுக்கு விடிய விடிய உணவுகள் கொடுத்து பல சமூக வலைத்தளங்களை பிரபலமானவங்க தான் நம்மளுடைய Kilakarai இரத்த உறவுகள். ஸோ ஹமீதியாசின் காக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நிறைய அளவில் நிறைய இடத்துல ப்ரொமோட் பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25க்கு உள்ளே தான் இருக்கும். இந்த வயசில் இது எப்படி வந்துச்சு?
ஆக்சுவலி ராம்நாடுக்கு போகும்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ரத்தம் கிடைக்காம ஒரு பேஷண்ட் வந்து இறந்தாப்புல, ரத்தம் இல்லாமல் இறந்தாப்புல.
ரத்தம் இல்லாமல்,
அதை பார்த்துட்டு தான் வந்து நம்ம ஒரு நாள் ரத்தமாக அரேஞ்ச் பண்ண முடியலையே அப்படின்னு ஒரு மனவேதனை இருந்துச்சு. அதுலேருந்து தான் Kilakarai ரத்த உறவுகள்னு ஒரு பேர் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து அதை வந்து இப்போ வந்து 20,000 யூனிட்டுக்கு மேலே நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
அதாவது நம்ம 20,000 பேருக்கு ரத்தம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
விபத்து நடக்குது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு அந்த பேரை உடனே போய் காப்பாற்றிடணும், அவர் என்ன கண்டிஷன்லாம் போய் காப்பாற்றணுங்கிற ஒரு உணர்வு ஏன் வருது?
ஆக்சுவலி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா இறந்துருந்தாப்புல.
ஓ
அந்த ஜனாசா பாடியை வாங்கும்போது நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஏன்டா நம்ம வந்து 1000 பேர் வந்து போனது அவ்வளோ ஈஸியாக வாங்கி கொடுத்துறோம். ஆனால் நம்ம அப்பா வந்து ஜனாசா வாங்க முடியும் போது ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப அலைய விட்டாங்க, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுலேருந்து இதை விட இன்னும் வீரியமாக போகணும் அப்படின்ட்டு இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்லாம் வந்து கால் பண்ணால் ஒரு 10 நிமிஷத்தில் ஆம்புலன்ஸ் அங்கே கரெக்டாக இருக்குது. இந்த ஒரு கான்செப்டில் போய்
ஓ, அதாவது ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குது. ஒரு இதை சந்திச்சிருக்கீங்க, இது யாருக்கும் நடந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவ்வளோ அதாவது நம்ம வந்து மக்களுக்காக என்ன, நம்ம உங்களோட பேருக்காண்டி நீங்கள் எதுவுமே பண்ணல, மக்களுக்காண்டி தான் பண்ணுறீங்க. மக்கள் இதை பார்த்துட்டு எந்த அளவுக்கு பாராட்டுறாங்க?
ஆக்சுவலி முன்னாடி ஸ்டார்டிங்கில் வந்து பல விமர்சனத்தை சந்தித்தோம். இப்போ அது வந்து அப்படியே மாறி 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 இப்போ வந்து அது வந்து Kilakarai யில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது.
ஆரம்பத்தில் நீங்கள் வந்து அந்த திருநெல்வேலிக்கு நிவாரணப் பொருட்களெல்லாம் அள்ளி Kilakarai யிலேருந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் அங்கே போய் அடி வாங்கின மாதிரி ஒரு கதை கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு உண்மை?
ஆக்சுவலி வந்து நம்ம காயல்பட்டினத்தில் வந்து ரொம்ப அதிகமான மழை பெஞ்சனால நிவாரணப் பொருட்கள் வந்து போக முடியாத சூழ்நிலை இருந்துக்குது.
96 சென்டிமீட்டர்.
அப்போ வந்து இதை கண்டிப்பாக போய் ஆகணும்னு நினச்சோம். அதுக்கு வந்து முழு முயற்சி எடுத்தோம். போகிற வழியில் எந்த ஒரு வாகனமும் எங்களால் போக முடியல. வாகனத்தை ஃபுல்லாக நிப்பாட்டி அதுக்கடுத்து எல்லோரும் ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து தள்ளி விட்டு அதுக்கடுத்து போனோம். போகிற வழியில் ஆத்தூருங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் என்னென்னா பசி கொடுமையினால் மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா வரக்கூடிய நிவாரணப் பொருட்கள் எல்லாத்தையுமே அதை பிடுங்கி வர டிரைவர் எல்லாரையுமே அடித்து அதில் அடி வாங்கிட்டு கொடுத்துட்டு வந்தோம். அந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு அடி வாங்கினாலும் அதை கொடுத்துட்டோமேனு ஒரு சந்தோஷம் இருக்குது.
ஸோ மக்களுக்கு எது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
இதுவரையும் எங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே வந்து Kilakarai யில் வந்து எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் இருக்கண்டி எனக்கு ஒரு ஆசையாகவே இருக்காது.
ஸோ தலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, Kilakarai வந்து வள்ளல்கள் வாழ்ந்த ஊர், நிறையா நடந்துச்சு, நாங்கள் நிறைய நல்லது பண்ணோம் அப்படின்னு. ஸோ எங்களோட ஒரு ரத்த உறவுகள் வந்ததுக்கப்புறம் பை ஆக்சிடென்ட், பை ரத்தம் இல்லை, பை இது இல்லை, மருத்துவ உதவி இல்லாமல் ஒரு உயிரை போக விட மாட்டோங்கிறது.
கண்டிப்பாக.
உங்களுடைய உறுதிமொழி.
உறுதிமொழி.
சரி சரி. ஸோ அந்த ராம்நாட்டிலேருந்து மதுரை எவ்வளோ நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணீங்க?
கிட்டத்தட்ட 50 நிமிஷத்து 55 நிமிஷத்தில் ராமநாத பயோனியர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வேலம்மாள் ஹாஸ்பிட்டல்
இப்போது 120 கிலோமீட்டரில் ராமநாதபுரத்தை 55 நிமிஷத்தில் கடக்கணும்னா என்ன ஸ்பீடில் போயிருப்பீங்க?
140 to 160.
140 to 160. ஒரு சின்ன ஒரு நாய்க்குட்டி கிராஸ் ஆனாலோ மாடு கிராஸ் ஆனாலோ அடுத்து என்னன்னு சொல்ல முடியாது. எப்படி அந்த தைரியம்?
கண்டிப்பாக. அதாவது ஒவ்வொரு ஒரு நிமிஷம் வேஸ்ட் ஆகுதுன்னா அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த உயிர் போகுங்கிற ஒரு மனசில் வச்சுட்டு தான் நம்ம ஓட்டுறது. Kilakarai யிலேருந்து ராம்நாடு போகிறது 7 நிமிஷம். அது 7 நிமிஷத்தில் போயிடும்.
வெறும் 7 நிமிஷமா?
ஆமாம், 7 நிமிஷத்தில் போயிடும்.
இல்லை, ஐயங்கார் பேக்கரி தாண்டக்கு 2 நிமிஷம் ஆயிருமே.
நம்ம போகிறது அவ்வளோ அதிகமாக கிட்டத்தட்ட நம்ம இப்போ டேரெக்டாக ஓட்டுறோம் 2 வருஷம் 2-3 வருஷம் ஓட்டுறோம்.
ம் ம்
அது நிறைய சர்வீஸ் பண்ணிட்டுருக்கோம்ல. நம்ம போகிற எப்போவுமே அப்படி தான் 7 வருஷம்.
ஓகே. அது அங்கீகரிச்சிருக்காங்களா? அதாவது ஒரு கவர்மெண்ட் ஏரியாவில் நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும்.
மாவட்ட ஆட்சியர் வந்து நம்ம நேஷ்னல் வாலண்டியர்ஸ் கார்டு கொடுத்துருக்காங்க.
அதாவது நேஷனல் வாலண்டியர்ஸ் உங்களை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கவர்மெண்ட்டில் வந்து நீங்கள் எங்கேனாலும் சர்வீஸ் பண்ணலாம். சரி, தல ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் வீட்டில் ஏதோ வேலையாக இருக்கீங்க, உங்களோட என்ன மைண்ட் அடுத்து என்னவா இருக்கும்?
நம்ம ஃபோன் எப்பவுமே கையில் தூங்கும்போது கூட தலைமாட்டில் தான் வச்சுட்டு தான் இருப்போம்.
ம்.
ஃபோன் வந்துச்சுன்னா அடுத்த செகண்ட் எந்த வேலையும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம்.
அப்புறம் வீடு?
அது அப்புறம் தான் போயிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் தான் கேட்குறது. நமக்கு நான் மெயினாக சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம கேஎம்டி ட்ரஸ்ட்டு நாசா ரெண்டு பேரும் நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸு நம்மளை நம்பி தந்திருக்காங்க.
ம்
நம்மளை இது வரைக்கும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க, அப்படி போகிற ஸ்பீடாக போகிறீங்க அதான் கேட்க மாட்டாங்க.
ம்
நம்ம கரெக்டாக பண்ணுறனால அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க.
ம். ஸோ அவங்க ரெண்டு ஒரு பெரிய சப்போர்ட்டு இதில்.
ஏன்னா நம்ம ரத்தம் இல்லை, ஒரு ஆம்பளை அவசர ஊர்தி இல்லை அப்படிங்கிற ஒரு உயிர் போயிடுச்சு அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்.
நோம்பு நேரங்களில் வந்து கண்டிப்பாக காலை உணவு சாப்பிட்டு தான் நோன்பு வைக்கணும். பசியில் வர்ற ஏழைகள் எத்தனையோ பேருக்கு வந்து இரவுகள்லாம் அந்த நோன்பு இரவுகள் நைட்டுமே முழிச்சிருப்பீங்க, பகல்லையும் முழிச்சிருப்பீங்க, அந்த சாப்பாடுலாம் செய்வீங்க. இந்த ஃபினான்சியல்லாம் எப்படி?
கொஞ்சம் வசதியானவங்க சப்போர்ட் பண்ண தான் செஞ்சாங்க. நாங்களுமே எங்களோட மாத சம்பளம் ஃபுல்லாக அந்த நோம்பு டயத்தில் வீட்டுக்கு கொடுக்கல, எல்லாருமே போட்டு தான் பண்ணோம்.
ஓ,
வந்து வசதி படைச்சவங்க இல்லை, நம்மளே ஏழ்மையான குடும்பத்தில் உள்ளவங்கனால கொஞ்சம் நம்ம கொஞ்சம்
கண்டிப்பாக. ஸோ உங்கள்கிட்ட வசதி இல்லாட்டாலும் ஒரு பெரிய மனநிலை இருக்குது. கடவுள் உங்களை நல்லா வச்சுருப்பார். சரி, ரொம்ப நன்றி தல.
Welcome.
சரி.
ஒரு மனிதனை போராய்த்தவர் எல்லா மனிதரும் போலாவார்.
ஒரு மனிதனை வாழ வைத்தவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போலாவார்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபிமொழியிலே ஒரு அருமையான நபிமொழி. அதுக்கேற்ற மாதிரி Kilakarai ராம்நாட்டிலேயே வந்து ஒரு உயிரினங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் அவங்களுடைய மரணத்தை அடைஞ்சிடக்கூடாங்கிறதுக்கு முன்னாடி பண்ணுற இது எல்லாமே இவங்க ரொம்ப வாலண்டியர்ஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதில் நிறையா பேர் வந்து மக்களை வந்து ரொம்ப எமர்ஜென்சியாக போய் பண்ணுறீங்க, போய் காப்பாற்றி கொடுத்துட்றீங்க. அவங்களோட நன்றி என்ன பேசிக்கிறாங்க?
நன்றி எப்படி பற்றினா, நம்மளும் ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் ஓட்டுறோம்.
ம்.
நம்ம சகா சப்போர்ட் பண்ணுறதுனால நம்ம அப்பப்போ ஓட்டிப்போம்.
நீங்கள் இப்போ ஃபீல்டுக்கு வந்துட்டீங்க.
ஆமாம், 2 ஆம்புலன்ஸ் இருக்குது நம்மள்ட்ட.
ம் ம்
ஒன்று அவர் போயிட்டு இருக்கும் போது இன்னொன்று எமர்ஜென்சியாக வந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணிடுவாப்புல. நம்ம வேறு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்.
இதை ஃபோன் அடிச்சோம்னா நானும் டக்குன்னு கிளம்பிடுவேன்.
அதாவது வேலை வெட்டி ஓரத்தில் வச்சிடறோம்.
ஆமாம், அவங்க நன்றி சொல்ல தான் நாங்கள் வாங்குற சம்பளமே அந்த மாதிரி.
ம். ஸோ அவங்ககிட்ட இருந்து கிடைக்கிற அந்த நன்றி.
ஏன்னா நான் வேறு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், இவங்கள யாரையுமே தெரியாது.
ம் ம்.
நம்ம ஊர் விட்டு வந்து வேலை பார்க்குறது தான். இப்போ நோம்பு டயத்தில் சாப்பாடு கொடுத்தாங்களே, அதுதான் அட்ராக்ட்.
அதில் வந்து உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ தலைவர் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா பண்ருட்டி பக்கத்தில், ஸோ சீர்காழி பக்கத்துலேருந்து கடை வச்சுட்டு இருக்கும்போது அவங்க பண்ண அந்த நல்ல விஷயங்கள்ல ஒருத்தர் உள்ளே வந்துட்டார்.
இல்லை, சீர்காழி பக்கத்தில். ஆமாம், எனக்கும் அந்த நோம்புத்துக்கு சாப்பாடு தேவைப்பட்டுச்சு, உணவு தேவைப்பட்டுச்சு.
ஓ சரி சரி, நீங்கள் ஒரு அனுபவம்.
அவர் டெய்லி எனக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க, கூப்பிட்டு கொடுத்துருந்தாங்க. நான் வராட்டியும் கூப்பிட்டு கொடுப்பாங்க.
ஆ ஓ.
அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பு தான் இந்த அளவுக்கு நிப்பாட்டி இருக்குது.
ஸோ இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் என்னென்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணி ஒருத்தவங்களை வாலண்டியராக பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து Kilakarai இரத்த உறவுகளுடைய ஒரு பெரிய சக்ஸஸ். ஸோ இவங்களுடைய இந்த அமைப்பு மேலும் மேலும் நிறைய பெருகணும். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய அளவில் அவங்களுடைய அந்த மருத்துவ உதவியாக இருக்கட்டும், வேறு எந்த உதவியாக இருக்கட்டும் வரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.